வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. இந்த Super Singer ஷோலேயே ரொம்பவும் பிரபலமாகவும் நம்ம எல்லாருக்கும் ரொம்பவும் ஃபேவரட்டாக இருக்க guppys Gaana Poovaiyar போன வாரம் நடந்த கலர்ஸ் ரவுண்டில் டேஞ்சர் ஜோனுக்கு தள்ளப்பட்டார். இதன் மூலமாக அவர் ஐந்தாவது முறையாக டேஞ்சர் ஜோனுக்கு தள்ளப்பட்டதுனால இந்த வாட்டி அவருக்கு வாக்குகள் ரொம்பவே கம்மியாக வரும்ட்டும் அவர் குறைந்த சதவீத வாக்குகளில் தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்ட்டு சொல்லப்பட்டது. ஆனால் இந்த வாரம் Elimination ரிசல்ட்ஸ் வந்த பிறகு நம்ம guppys Gaana Poovaiyar அவர்கள் எப்பவும் போல மீண்டும் பெரிய அளவு வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சு அவருக்கு எந்த அளவுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்கன்றதை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உடனடியான அப்டேட்ஸை பெற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் Super Singer ஷோல நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான guppys மற்றும் இதுல இன்னொரு திறமையான போட்டியாளரான தனுஷ் இவங்க ரெண்டு பேருமே டேஞ்சர் ஜோன்ல இருந்தாங்க. இந்த நிலையில இந்த வாரத்தோட Elimination ரிசல்ட்ஸ் அறிவிக்கப்பட்டது. இதுல நம்ம guppys மற்றும் தனுஷ் அவங்க ரெண்டு பேருக்கும் சேர்ந்து கிடைச்ச மொத்த வாக்குகள் எழுபத்தி மூணு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி அஞ்சு. இதுல நம்ம guppys அவர்களுக்கு மட்டுமே கிடைச்ச வாக்குகள் நாற்பத்தஞ்சு லட்சத்தி முப்பத்தேழாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ரெண்டு. அதாவது கிட்டத்தட்ட அறுபத்தைந்துல இருந்து எழுபது சதவீத வாக்குகள் நம்ம guppys அவர்கள் பெற்று மீண்டும் மாசான ரீஎன்ட்ரி கொடுத்திருக்காரு. பொதுவா நம்ம guppys அவர்கள் டேஞ்சர் ஜோனுக்கு வரும்போது அவர் கண்டிப்பா திரும்பவும் மாசான ரீஎன்ட்ரி கொடுப்பாருன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா இந்த வாட்டி நம்ம guppys அவர்கள் ஐந்தாவது முறையா டேஞ்சர் ஜோனுக்கு தள்ளப்பட்டதுனாலையும் அவர் கூட இருக்க இன்னொரு போட்டியாளரான தனுஷ் அவர்கள் ரொம்பவே திறமையானவர்ன்ற காரணத்தினால இதுல guppys அவர்கள் ஜெயிப்பாரா இல்ல தோப்பாரான்றது பெரிய கேள்விக்குறியா இருந்தது. அப்படியே ஜெயிச்சாலும் அவருக்கு ஐம்பதுல இருந்து ஐம்பத்தைந்து சதவீத வாக்குகள் தான் கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா இப்ப Elimination ரிசல்ட்ஸ் வந்த பிறகு நம்ம guppys அவர்கள் எப்பவும் போல எழுபது சதவீத வாக்குகளை பெற்று திரும்பவும் ஒரு மாசான ரீஎன்ட்ரி கொடுத்திருக்காரு. இது எந்த அளவுக்கு நம்ம மக்கள் எல்லாரும் guppys அவர்கள் மேல பாசமா இருக்காங்கன்றதை நிரூபிச்சிருக்கு. இந்த ஷோல நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டா இருக்க guppys அவர்கள் ஐந்தாவது முறையா டேஞ்சர் ஜோனுக்கு தள்ளப்பட்டாலும் திரும்பவும் எழுபது சதவீத வாக்குகளை பெற்று மாசா கொடுத்திருக்க ரீஎன்ட்ரியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.